यस्या भवद्भक्तजनातिहन्तुः पितृत्वमन्येषु अविचार्य तूर्णं स्तम्भे अवतारतम् अनन्यलभ्यं लक्ष्मी नृसिंहं शरणं प्रपद्ये. श्रीमते श्रीलक्ष्मी नृसिंह दिव्यपादुका सेवक श्रीमन् षट्कोपश्री नारायण यतीन्द्र महादेशिकाय नमः. ஸ்ரீமதே ஸ்ரீமன் ஷட்கோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இந்த வாமன ஜெயந்தியில் மாவலிக்கு காவலன் என்ற தலைப்பிலே உபன்யாசம் செய்திருக்கிறேன். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்களை எடுத்து நல்லோரை காத்து தன் அடியார்களை துன்புறுத்துபவர்களை அழித்தான். எல்லா அவதாரங்களிலும் சம்ஹாரம் செய்த பகவான் இந்த வாமன திருவிக்கிரம அவதாரத்தில் மட்டும் நிகிரகமே செய்யலை. அதனால்தான் ஆண்டாள் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடினா. கீதையில் கண்ணன் கூட சம்பவாமி ஆத்மமாயா என்று சொல்கிறான். தன் சங்கல்பத்தால் பிறவி எடுக்கிறான். அப்படி தன் சங்கல்பத்தால் பிறவி எடுக்கும்போது சம்ஹாரங்கள்லாம் நடத்தியிருக்கான். சம்ஹாரமே இல்லாத ஒரு அவதாரமும் பண்ணியிருக்கான். நரசிம்ம அவதாரத்தில் எங்கும் வியாபித்திருப்பதை எடுத்து காட்டினான். வராக அவதாரத்திலையும் பூமி தேவியை காத்து ஜெகத் ரட்சணம் ஜெகத் சிருஷ்டி எல்லாம் தன்னால் தான் முடியும், தான் தான் செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபித்து காமிச்சான். இந்த அவதாரத்தில் எல்லாம் தன் சொத்து என்பதை உலகம் அறிய செய்தான். இந்த வாமன அவதாரத்தில் இந்த வாமன புராணத்தை பாராயணம் செய்தால் மழை பெய்யும் அப்படிங்கிறத ஆண்டாளும் நமக்கு காட்டியிருக்கா. அதே போல் பெரியவர்களும் சொல்வார்கள், வாமன புராணத்தை பாராயணம் செய்தாலோ, இந்த விஸ்வரூபம் பகவத்கீதையில் விஸ்வரூபம் பாராயணம் செய்தாலோ, அது மகாபாரதத்தில் விராட்ட பருவத்தை பாராயணம் செய்தாலோ நாட்டில் மழை பெய்யும், நல்ல மழை பெய்யும், சமிருத்தியாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அந்த மாதிரி பார்க்கும்போது அடியனுக்கும் இந்த மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்கு. 3 இடத்துல இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. முதல்ல நாதன் கோவில், அங்கே இந்த உபன்யாசம் பண்ணும்போது கோவிலை விட்டு வெளியில் வரும்போது நல்ல மழை பெய்தது. அதற்கு முன்னால் நல்ல வெயில். கோவிலை விட்டு இந்த உபன்யாசம் செய்து விட்டு வந்தபோது நல்ல மழை, வீடு வந்து சேரும் வரை நல்ல மழை, அடைமழை. அதே போல் ஒரு உபநயனத்தில் நல்ல மழை பெய்தது. இந்த வாமன அவதாரம் பற்றி தான் உபன்யாசம். அதே போல் இன்னொரு ஒரு வீட்டில் இதே மாதிரி வாமன புராணம் தான், வாமன அவதாரம் தான் உபன்யாசம் செய்தேன். அங்கேயும் மழை பெய்தது. இப்படி கண்கூடாக அடியேன் அனுபவித்திருக்கிறேன். அதனால் மழை வேண்டி நாம் இந்த வாமன புராணத்தை வாசிக்கலாம். அதிதியோட புதல்வர்களான தேவர்களை அசுரனான பலி, அசுர அரசனான பலி மூவுலகளையும் ஜெயித்து அவளை விரட்டி விட்டுட்டான்.
இந்த மூலகத்தையும் ஆண்டான். இந்திர பதவியை ஸ்திரப்படுத்துவதற்காக 100 அஸ்வமேத யாகங்களை செய்தான். எப்படின்னா அவள்லாம் மறைமுகமாக இருந்து வந்தார்கள், மாறு இடத்தில் இருந்து வந்தார்கள். அப்படி இந்திர லோகத்தையே வெக்கேட் பண்ண சொல்லிட்டான். எல்லாம் ஓடி போயிட்டான் அவனுடைய பலாத்காரத்தினால. பலாத்காரமாக தான் அந்த இந்திரலோகத்தை பறித்தான். அதை ஸ்திரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, இந்திர பதவியை ஸ்திரப்படுத்தணுங்கிறதுக்காக 100 அஸ்வமேத யாகங்கள்லாம் செய்தான். 100 அஸ்வமேத யாகங்கள் செய்தால் இந்திரனாகிடலாம். அதுக்குள்ளே தான் பகவான் வந்து இதை கெடுத்துட்டார். இந்த கடைசி யாகம் அதித்தி வந்து கவலைப்பட்டு இருக்கா, ஆசிரமத்தில் இருக்கா. கஷ்யபர் வேற எங்கேயோ போயிருக்கார். அவர் தியானம் பண்ணிட்டு இருக்கார். எங்கேயோ வந்தார். வந்ததும் அதித்தி கணவன்கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி குழந்தைலாம் இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எங்கேயோ போயிட்டாவெல்லாம், எங்கே இருக்கானே தெரியல, அட்ரஸே தெரியல, ஒரு ஃபோன் கூட கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி பண்ணிட்டானே இந்த பலி, அதனால் அவனை வந்து அந்த அழித்து இல்லை அவனை சமாரம் பண்ணியோ அவன்கிட்டேருந்து பறித்தோ பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ண மாட்டானா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு கஷ்யபர் ஒரு யோஜனை சொல்கிறார். நாராயணனை குறித்து 12 நாட்கள் பயோவிரதம் அப்படின்னு இருக்கணும். அதாவது ராத்திரியில் ராத்திரியில் பாலன்னம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிடணும். தினம் ஒரு 3 வேளையும் தேத்தா மாட்டணும், தரையில் படுத்துக்கணும். அப்படின்னா நல்ல கடுமையான விரதம். அது இருந்தால் உனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கும், பெருமாளே பிறப்பார் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்கும்போது பெருமாளும் ஒரு நாள் தரிசனம் பண்ணி தரிசனம் கொடுத்து நானே வந்து ஒரு மகனாக பிறக்கிறேன்னு சொல்லி அவளுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அதன் பிறகு ஸ்ரவண துவாதசி அன்று நடுப்பகலில் ஒரு குழந்தை அவதரிச்சுது. எப்படி கண்ணன் வந்து எல்லா தமத்புதம் பாலகம்னு எல்லா சங்கு சக்கரத்தோடு அவதரிச்சானோ அதே போலவே இங்கே வாமன அவதாரத்திலே முன்னோடியாக சங்கு சக்கரதாரியாகவே பகவான் அவதரித்தார். பார்த்து கொண்டே இருக்கும்போதே குள்ளமான பிரம்மச்சாரியா ஆனானாம். குள்ளமான பிரம்மச்சாரியா ஆனதுக்கப்புறம் ஒரு 5 வயசு இருக்கும், 5 வயசு பாலகனாக மாறினானாம். அப்படி இருக்கும்போது முனிவர்கள்லாம் ஜாதகாதி கர்மாக்கள்லாம் செய்தார்கள். அப்புறம் உபநயனமும் செய்யணும் அப்படின்னு செய்தார்கள். உபநயனம் செய்யும்போது சூரியன் வந்து காயத்ரி மந்திரத்தை உபதேசித்தார். குரு பூணலையும் கஷ்யபர் மௌஞ்சி மேகலை அப்படிங்கிறது தர்ப்பத்தால் ஆனது, அதை பண்ணினான் இடுப்பில் சுற்றுவா. அது பூமி தேவி மான்தோல். இப்போ மான்தோல் ஏன் வந்து பிரம்மச்சாரிகளுக்கெல்லாம் வட்டுக்கெல்லாம் சாத்திரா போட்டுக்கிறா அப்படின்னா அதுக்கு காரணம் பகவான் தாயாரை மறைத்து கொண்டானாம் மான் தோலால். அதனால் அப்படி பண்ணுறா. இப்போ அந்த சம்பிரதாயத்தை இப்போ கடைபிடிக்கிறான். திருமங்கையாழ்வாரே பாடியிருக்கேன் நான் திருநறையூர் பாசுரத்தில், மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண் தாள் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே அப்படிங்கிறார். அந்த மாதிரி அந்த மான் தோலை சாத்தின்றானாம். அதற்கு பிறகு சோமன் பலாச தண்டம். இந்த பலாச தண்டம்ங்கிறது எதுக்காக கொடுக்குறா அப்படின்னா, ரிஷிகள்லாம் காயத்ரியை ஜபிச்சுட்டு இருந்தபோது அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஜபிச்சு கொண்டு இருந்தார்களாம். அப்படி காயத்ரியை ஜபித்து கொண்டிருக்கும்போது அந்த இலையெல்லாமும் அதே போலவே மூன்று வளைவாக சுருங்கித்தான். அதனால் அந்த பலாச தண்டத்தை அந்த காயத்ரி நினைவாகவே அந்த வட்டுக்கு கொடுக்கிறார்கள். அதிதி வஸ்திரம் கொடுத்தாள். ஸ்வர்காதிஷ்ட தேவதை குடை கொடுத்தார். பிரம்மா கமண்டலம், சப்த ரிஷிகள்லாம் தர்பைகள்லாம் கொடுத்தார். சரஸ்வதி ஜபமாலையை கொடுத்தார். குபேரன் பிக்ஷை பாத்திரத்தை கொடுத்தார். இப்படி எல்லா பொருள்களும் ஒவ்வொரு தேவதைகளும் ஒவ்வொரு தேவதையும் கொடுத்ததுனால அந்த உபநயனம் நல்லா பூர்த்தியாச்சு. பிறகு உமாதேவி பிச்சை அளித்தாள். இப்படியாக அந்த உபநயனம் சிறப்பாக நடந்தது. தேவர்கள்லாம் கூடி அந்த பிரம்மச்சாரி சபையை வந்து பிரம்மவச்ச தேஜஸால் பிரகாசிக்க செய்தார். அவர் முகத்திலேயே ஒரு பிரம்ம தேஜஸ் இருந்தான், கலை இருந்தான். அந்த கலை இருந்தனால அப்படியே அந்த தேஜஸ் அப்படியே பிரகாசிச்சுதான். அவர் வந்து பிறகு ஹோமம் செய்தார், சமிதா ஹோமம் அதெல்லாம் செய்தார். அதற்கு பிறகு பலி நர்மதா நதிக்கரையில் யாகம் செய்கிறான் அப்படிங்கிறத கேள்விப்பட்டார். அதாவது இந்திர பதவிக்காக பண்ணுறான், அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நர்மதை நதிக்கரைக்கு சென்றார். அங்கே போய் இந்த யாகத்தை தடுக்கணுமேக்காக குள்ள உருவமாக போனதுனால அங்கே போனதும் பலிவரை பார்த்து ஆச்சரியப்பட்டான். இந்த நர்மதா நதியை நினச்சாலே போருமா, விஷ ஜந்துக்களோட இதுக்கிடமிருந்து நமக்கு பயம் நீங்குமா, அவ்வளோ புனிதமான நதியாமது. பலி கால்களெல்லாம் அலம்பி விட்டு அவருக்கு அலம்ப விட்டு பாத பூஜை செய்து கொண்டாடினான். அப்புறம் பாத தீர்த்தத்தை சிரசில் புரோட்சித்து கொண்டான். ஒரு பிராமணனாக இருக்கானே, சிறுவனா பிரம்மச்சாரியாக இருக்கானேன்ட்டு கொண்டாடினான். எதை விரும்புகிறீர்களோ பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா. யாகம் முடிஞ்சதும் தானமெல்லாம் பண்ணுவான். அப்போ இந்த பெருமாளை பார்த்து, வாமனனை பார்த்து, உங்களுக்கு என்ன விருப்பமோ கேளுங்கோ தரேன் அப்படின்னா. அப்போ இந்த வாமனமூர்த்தி சொல்கிறார், நிலம் மாவலி மூவடி அப்படிங்கிற அவருக்கு வந்து யாச்சம் கேட்டே பழக்கம் இல்லையா பெருமாளுக்கு, எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்தே பழக்கம், அவருக்கு எதையுமே வாங்கிட்டு பழக்கம் இல்லை. அதனால் என்ன எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் கலங்கி போய் நிலம் மாவலி மூவடி அப்படிங்கிறார். மாவலின்னு பேரை சொல்லியே கூப்பிட்றார், மூவடி அப்படிங்கிறார். நம்மாழ்வார் பாசத்தை சொல்கிறார், அறியாமை கூடாய் நிலம் மாவலி மூவடி அப்படின்னு சொல்கிறார். அதை தான் அவன் சொல்கிறார். அப்படி கேட்டதும் அந்த பலியும் கொடுக்கறதுக்கு ரெடியானதும் சுக்கராச்சாரியார் தடுத்தார். அதை தடுத்து கொடுக்காதே, வந்திருக்கிறது மாயாவி, இவன் வந்து ஏமாத்திடுவான் அவனை அப்படின்னு சொல்லி. ஆனால் மாவலி கேட்கலை. என்கிட்ட வந்து பெருமாளாகவே இருக்கட்டும், பெருமாளே வந்து என்கிட்ட கேட்குறாருன்னா நான் கொடுக்க வேண்டாமா? அதோடு மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு தானம் கொடுக்குறேன்னு சொன்ன பிறகு கொடுக்காமல் இருந்தால் நரகத்துக்கு போவேன், நான் அந்த நரகத்துக்கு நான் போக விரும்பவில்லை, அதனால் நான் கொடுக்குறேன் அப்படின்னு இவன் சொன்னானா. பலி கவலைப்படலை. பலி பூமி தானம் செய்தான். தீர்த்தத்தை கீழே விட்டு கொடுத்தார். அப்புறம் கண்ணு அந்த கமண்டலத்தில் போய் வண்டு மாதிரி அடைச்சிட்டார். அந்த வண்டு மாதிரி அடைச்சிட்டவரை தர்பையாலே குத்தி கிளறினான். அதுக்கப்புறம் அவர் கண்ணு போயிடுத்து சுக்கராச்சாரியாருக்கு. அதன் பிறகு தீர்த்தத்தை தீர்த்தமாக பிரவாகமாக கொட்டித்தான். அதனால்தான் வாமனனை நினைத்தால் தீர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் வாமன உருவம் ஆச்சரியப்படும்படி வளர்ந்தது. கையில் தீர்த்தத்தை மகாபலி சாதித்ததும் விந்தியாவளி சாதித்ததும் சேர்த்ததும் இவர் வந்து வளர்ந்துட்டார். இந்த தண்ணி பட்டதுனால மயிர்கூச்சி எறிந்து நன்னா வளர்ந்துட்டார். ஆச்சரியப்படும்படி வளர்ந்துட்டார் அவர். நன்னா வளர்ந்ததும் அப்புறம் அதுக்கப்புறமா வந்து தேசியம் சொல்கிறார் எப்படி வளர்ந்தார்னு. பக்த பிரிய தொயி ததா பரிவர்த்தமானே முக்தா விதான விததி தவ பூர்வமாசீத் ஹாராவலிகி பரமதோ ரசனா கலாபக தாராகணக ததனு மௌக்திக நூபுரஸ்ரீஹி அப்படின்னு. இப்படி அந்த தாராகணமெல்லாம் இவருக்கு இடுப்பு ஒடியானமாகவும், காலுக்கு கொலுசு, முதல்ல காலுக்கு கொலுசாகவும், பிறகு இடுப்பு ஒடியானமாகவும், பிறகு தலைக்கு விதானமாகவும் அப்படிலாம் ஆச்சான். மேலே மேலே போச்சான். இப்படி ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாழும் எழ அண்டம் மோழ எழ முடி பாதமிழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறேன்னு நம்மாழ்வாரும் புகழறாரு. பலி வந்து இப்படி கொடுத்ததும் பகவான் வந்து விராட் புருஷனாக அவனுக்கு காண்பித்து கொடுத்தானாம். முழுவதையும் கண்டான், உலகம் முழுவதையும் கண்டான். அவர் உடம்புலேயே விராட் புருஷனாக கண்டானாம். கால் அடியில் ரசாத்தலம், கால்களில் பூமி, முழங்காலில் மலைகள், முட்டிக்கால்களில் பறவைகள், தொடைகளில் 49 மருட்கணங்கள், ஆடையில் சந்தியாதேவி, தொப்புளில் ஆகாசம், வயிற்றில் 7 சமுத்திரங்கள், மார்பில் நட்சத்திர வரிசை, ஹிருதயம் தர்ம தேவதை, மனத்தில் சந்திரன், மார்பில் மகாலட்சுமி, கண்கள் ஆதித்யன், கைகளில் தேவர்கள், இமைகள் இரவு பகல், நரம்புகளில் ஆறுகள். இதே போல் எல்லா பிராணிகளையும் கண்டானாம். பிரம்மலோகத்தை அடைந்த திருமாலின் பாதத்தை தன் கமண்டலுவிலிருந்து புனிதமான ஆகாச கங்கையை தோற்றினானாம். அதாவது பகவானுக்கு திருவடியை பிரம்மதேவன் பூஜித்தான். அதுக்கப்புறம் மேலே வந்து கால் மேலே போச்சான். அப்புறம் அங்கேருந்து மேலேருந்து ஜலம் கொட்டிதான், கங்கையாக வந்துதான். அது நமக்கு பகவானுடைய திருவடியிலேருந்து புனித கங்கை கிடைத்தது. அப்படி வந்து கங்கை அப்படி பூமிக்கு வந்தாள். பெரியாழ்வார் கங்கை கங்கை அப்படிங்கிற வாசகத்தாலே கடுவினை கலைந்திட இருக்கும் அப்படிங்கிற, கங்கை கங்கைன்னு சொன்னாலே போதும் நம் பாவங்கள்லாம் அகன்று விடும் அப்படிங்கிற. ஜாம்பவான் எனும் கரடியரசன் 8 திக்கு மதுரை பேரி வாத்தியத்தால் வெற்றி முழக்கம் செய்தானாம். இந்த மாதிரி பகவான் வந்து பலியை ஜெயிச்சிட்டான் அப்படிங்கிறத, என் உலகத்தையே ஜெயிச்சிட்டான், எல்லா உலகத்தையும் தன் காலுக்குள்ளே கொண்டு வந்துட்டான் அப்படின்னு. இப்படி எல்லாருடைய தலையிலையும் பகவானுடைய திருவடிப்பட்டது அப்படிங்கிறான். அந்த மாதிரி சொல்கிறாத நமக்கு அது பெருமை. அதனால தான் இப்போது பகவானுடைய திருவடி சடாரியிலே இருக்குது. அதனால் நமக்கு அதை சாதிக்கிறார்கள். இன்றைக்கும் நமக்கு அந்த திருவிக்கிரமனுடைய திருவடியை நம் தலையில் தரித்துக் கொள்கிறோம். அசுரர்கள் பலியை வஞ்சிக்கப்பட்டதாக நினைத்து வாமனனை கொல்ல ஓடி வந்தார்கள். அதனால் என்ன பண்ணா, பலி அவர்களை தடுத்தான். பிராமணனான சுக்கராச்சாரியை ஆமோதித்தான் இல்லையா, அதனால் தோல்வி அடைந்தான். அதாவது மகாலட்சுமி சொல்கிறா, முதல்ல இந்திரன்கிட்ட சொல்கிறா, பலி ஏன் வந்து இந்த மாதிரி ராஜ்யத்தை இழந்தான் அப்படிங்கிறதுக்கு, எப்போ வந்து ஒரு ஆச்சாரியனை அவமரியாதை பண்ணுறானோ, அந்தணனை அவமரியாதை பண்ணுறானோ அப்போ அவனுக்கு ஒரு தாழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்கிறான். அதனால்தான் அந்தணர்களை அவமரியாதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிறது. அதை கேட்போர் கேட்கலாம். அதனால தோல்வி அடைந்தான் அப்படிங்கிற, காலம் மாறி வரும், மாறி மாறி வரும் அப்படிங்கிறத உணர்த்துகிறது இந்த சரித்திரம் நமக்கு. ஒரு நாள் நல்லா இருக்கா, இன்னொரு நாள் கீழே இறங்குறான், அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. பலியின் புகழ் கொடுப்பவன் அப்படின்னு பிரசித்தமாயிடுச்சு. இப்போ பலியோட புகழ் தான் பிரசித்தமாச்சே தவிர பகவான் அப்போ கூட தன் புகழை பரப்பிக்கலை, பக்தனுடைய புகழைத்தான் பரப்பினார். பலி கொடுத்தான், பலி கொடுத்தான், பலி எல்லாத்தையும் கொடுத்தான், எல்லாத்தையும் இழந்தான், இப்படித்தான் எல்லாரும் சொல்கிறோம். அந்த மாதிரி அவனுக்கு ஒரு புகழை ஏற்படுத்தி கொடுத்தார் எம்பெருமான். தான் அதனால் எந்த ஒரு பெருமையும் அடையலை. அதே போல் மூன்றாவது அடிக்கு வாக்கு தவறியவர் அப்படிங்கிற ஒரு பேர் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அவன் தலையிலேயே காலை வைத்தார். அவன் தன் திருவடியை காண்பித்தான், தலையிலேயே காலை வைத்தார். அதாவது நாம் செருப்புடன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத காமிக்கிறது. நாம் செருப்புடன் இருந்தால் நம்மை பகவான் அடக்கி விடுவான் அப்படிங்கிறத இது காமிக்கிறது. பகவான் சொன்னான், யாருக்கு அனுகிரகம் செய்கிறேனோ அவன் பணத்தை அபகரிக்கிறேன், அதே போல் அகங்காரத்தையும் அழிக்கும் விதமாக பலியின் சொத்தை வாங்கி கொண்டேன். இவன் வாய்மை உள்ளவன், சாவர்ணி மந்திரத்தின் மன்வந்திரத்தின் இந்திரனாவான் அப்படிங்கிறத சொல்கிறேன். சுதல உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கட்டும், அந்த சுதல உலகத்தில் கதையுடன் எப்போதும் நானும் இருப்பேன். எந்த கர்மா செய்யும் போதும் இந்த வாமன சரித்திரத்தை படித்தால் சாஸ்திரப்படி செய்ததாக கருதப்படும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறார். நாம் அதே போல் இந்த திருவடி என்னென்னலாம் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி அப்படின்னா, அகல்யை சாபம் பண்ணி சாபத்தை போக்கிட்டு பரீட்சித்து இவருடைய திருவடினால் தான் உயிர் பிழைத்தான். பிற அடி அப்படின்னாலே பாதுகைன்னு தான் அர்த்தம் நமக்கு. அதனால் திருவடி தான் நமக்கு புகழ் என்று ஆழ்வார்களும் காட்டி தந்திருக்கிறார்கள். திருமிஷி ஆழ்வார் பாடுற, அறிந்தறிந்து வாமன் அடியினை வணங்கினால் செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் செறிந்திடும், அறிந்தெழுந்த தென் திரையுள் மண்ணு மாலை வாழ்த்தினால் பறித்தெழுந்து தீவினைகள் பற்றறுதல் பான்மையே அப்படிங்கிற. இப்போ நாம் இந்த உபன்யாசத்தை பார்த்தோம். வாமனன் ஸ்ரீ வாமனன் திருவடிகளே சரணம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, லோகாः சமஸ்தாः சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீகிருஷ்ண பாதுகார்ப்பணமஸ்து.